இந்த சத்தத்தை உங்களுக்கு அந்த ஞானம் வேணும் உங்களை புறப்படும் போது உங்களை ஆரம்பிக்கும் போது ஒரு இருக்கலாம் குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம் அதான் பிரதர் சிஸ்டர் நம்ம ஏற வண்டியில நூற்று கணக்கான பேர் பிரயாணம் பண்ணுவாங்க நூற்று கணக்கான பேர் பிரயாணம் பண்ணுவாங்க ஆனா ஒன்று நினச்சிக்கோங்க எத்தனை பேர் அந்த வண்டியில ஏறினாலும் அவங்க அவங்க ஸ்டாப்புக்கு அவங்க கண்டிப்பா என்ன பண்ணதான் ஆவாங்க இறங்க தான் செய்வாங்க இறங்கது ஆனால் அவங்க ஸ்டாப்புக்கு இறங்க விடாம என்ன அது வரைக்கும் போற வரைக்கும் நீங்க என்ன கொண்டு விடுங்கன்னு அவங்கள பிடிச்சி நிறுத்திட்டீங்கன்னு வைங்கள உங்களுக்கு தான் தொல்லை அதிகமாகும் உங்களுக்கு தான் தொல்லை அதிகமாகும் அதனால அவங்க அவங்க இறங்க வேண்டிய ஸ்டாப்ல சொல்லுங்க எல்லாரும் ஒன்னை கேட்கல அப்பா இறங்கிரட்டும் அம்மா இறங்கிரட்டும் காரின்யாவிலிருந்து காலையில் ஃபைவ் ஓ கிளாக் ஜபத்திற்கு ஒரு சிஸ்டர் அங்கேருந்து பைக் ஓட்டிகிட்டு வருவாங்க ஃபைவ் ஓ கிளாக்கு எத்தனை மணிக்கு அங்கேருந்து கிளம்புறீங்கன்னு கேட்டீங்கன்னா மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுவேன் எனக்கு தூக்கமே வராது ஒரு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்குவேன் அதில் உடனே எந்திரிச்சிருவேன் மூன்றரைக்கு கிளம்பி நாலு மணிக்கு அங்கேருந்து வீட்டை விட்டான் அப்படின்னு சொன்னால் இங்கே நாலே முக்காலுக்கெல்லாம் நான் இங்கே வந்துடுவேன் காரூண்ணியாவில் இருந்து காலையில் சிஸ்டர் என்ன சொல்கிறீங்க அன்றைக்கி லைவெல்லாம் எதுவுமே இல்லை நீங்கள் இவ்வளோ தூரத்தில் ட்ராவல் பண்ணுறது எனக்கு என்னமோ கஷ்டமாக இருக்குது சிஸ்டர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ்டர் நான் நடைபணமாக அலைகிறேன் என்னை சுற்றி யாருமே இருக்கிறது எனக்கு தெரியல யாராவது என்னை வழியில் பொண்ணு போட்டால் பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால் என் சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு மென்டர் அப்படின்றது எங்கள் அம்மா தான் எங்கள் அம்மா அழகாக என்ன நடத்துவாங்க இதை செய் இதை செய்யாத எங்கள் அம்மா தான் எங்களுக்கு எல்லாம் உயிர் ஆனால் திடீர்னு எங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அரெஸ்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க பாஸ்டர் என்னால் அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழவே முடியல எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே எனக்கு கண்ணு கட்டி காட்டில் வித்தது மாதிரி இருக்குது எனக்கு என்ன பண்றேன்னே தெரில என்ன செய்யறனே தெரில எனக்கு டிசைட் பண்ணவே தெரில நான் வாழ்றதே நான் விரும்பலை அப்படின்னு சொன்னாங்க தொடர்ந்து அந்த ஜெபத்துக்கு வர சொன்னேன் தொடர்ந்து வந்தாங்க ஆனால் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் உன்னே ஒன்று மட்டும்தான் கண்டுபிடிச்சாங்க அம்மாவுக்கு ஸ்டாப் வந்துருச்சு அம்மாவுக்கு நேரம் வந்துருச்சு அம்மாவுக்கு அந்த டைம் வந்துடுச்சு நான் சொன்னேன் அம்மா இறங்கிட்டாங்க அம்மா இறங்கிட்டாங்க ஆனால் ஒன்று நினச்சிக்கங்க அந்த பஸ்ஸில் ரெண்டு பேர் இருக்காங்க ஒன்று அந்த பஸ்ஸுனுடைய ஓட்டுனர் இன்னொன்று அந்த பஸ்ஸனுடைய நடத்துனர் அந்த ஓட்டுனர்ன்றது யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து நடத்துனர் அப்படின்றது யாருன்னா பரிசு தாவியானவர் இன்றைக்கி இந்த ஜபத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் யார் வேணாலும் இடையில இறங்கிடட்டும் சிஸ்டர் பிரத யார் வேணாலும் வழியில் இறங்கிடட்டும் பரவாயில்ல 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 ஆனால் ரெண்டு பேர் மட்டும் உங்களை அந்த டெஸ்டினேஷன் போய் நீங்கள் அடைகிற வரைக்கும் அந்த இடத்துல போய் நீங்கள் சேர்கிற வரைக்கும் அந்த லட்சியத்தை நீங்கள் முடிகிற வரைக்கும் அவங்க உங்கள்ட்ட பேசுகிறாங்களோ அவங்கவுங்கள்ட பழகுறாங்களோ தெரியாது ஆனால் உங்களை கொண்டு போய் இறக்கி விடுகிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க வல்லவராக இருக்கிறார் உங்களை நடத்துகிறதற்கு கத்தர் வல்லவரா இருக்கிறார் மற்றவர்கள் என்னை விட்டு போகிறதை குறித்து நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்னோடு கூட ஒருத்தர் வருகிறார் கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம்